கடன் சுமை ஏறினால் மத்திய அரசு, நெல்மணிகளை ஏன் கொள் செய்வதில்லை என்றால் மத்திய அரசு, கல்வி ஏன் நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு, பேரிடருக்கு ஏன் நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு. இப்படி தொட்டதற்கெல்லாம் மத்திய அரசு. கடன் சுமையிலே தொடங்கி நெல்மணிகளை கொள்முதல் செய்வதை வரை மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு என்று சொல்லுகிற இந்த ஸ்டாலின் திமுக கையாலாகாத அரசு இனியும் தொடர்ந்தால் தமிழகம் சோமாலியாவாக மாறிவிடுகிற ஒரு பேரதிர்ச்சி தான் மக்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, தமிழகத்தை மீட்டெடுக்க, தமிழகத்தை காப்பாற்ற தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தந்து, பனிரெண்டு மாநகராட்சிகளுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை தந்து வந்து, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்து, இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டங்கள், இன்றைக்கு வளர்ச்சி திட்டங்களிலே வந்தே பாரத் ரயில் திட்டங்கள் உள்ளிட்ட தேவையான வழித்தடங்களை எல்லாம் உருவாக்கி வரலாறு படைத்து வருகிற கல்விக்கு நிதி, வறுமை ஒழிப்புக்கு நிதி, வளர்ச்சிக்கு நிதி, ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு தேவையான நிதியை பெற நாம் ஒப்பாரி வைப்பது முக்கியமல்ல. ஒப்பாரி வைத்தால் எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. வீர வசனமாக ஒப்பாரியை நீங்கள் மறுவடிவமாக செய்து மடைமாற்றம் செய்தால் மக்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? ஆகவே மக்கள் நலனை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து செயல்படுகிற அரசுதான் ஒரு நல்ல அரசு என்பதிலே இந்த ஸ்டாலின் திமுக காட்டாட்சி தொடர்ந்தால் தமிழகம் சோமாலியாவாக மாறிவிடுமோ என்கிற கவலையோடு மக்கள் இருக்கிறார்கள்.